முருகர் மாநாடுன்னே சொல்லக்கூடாது, அதை கேவலப்படுத்தி விட்டாங்க. முருகர் மாநாடுன்னு எப்படி சொல்கிறது, கேவலப்படுத்திட்டாங்க. என்னென்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை டிவியில் காமிச்சதெல்லாம் வேறு. நான் சொன்னேன்ல முதல்ல, கலெக்ஷன் கோடிக்கணக்கில் கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க வெளிநாட்டுக்காரங்க, உள்நாட்டுக்காரவங்க. ஹெச்ஆர்என்சிலேருந்து பெரிய அளவு பணத்தை எடுத்து போட்டிருக்காங்க. என்னாச்சு, இதுக்கெல்லாம் எங்கே கணக்கு, எத்தனை கோடி செலவு பண்ணீங்க அப்படிங்கிற கணக்கை கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறோம். அதாவது ஹெச்ஆர்என்சியில் 3 பெண் அதிகாரிகள், அங்கே ஹெச்ஆர்என்சியில் வேலை பார்க்குறவங்க முப்பெருந்தேவிங்கிறாங்க அவங்க, முப்பெருந்தேவி. அதில் 2 தேவிகள் வந்து கைதாயிட்டாங்க. கபாலீஸ்வரர் இதில் கோயிலில் ஒரு மயில் சிலை காணாமல் போச்சு. அப்போ பொன்மாணிக்கவேலு போய் அந்த முப்பெருந்தேவியில் ஒரு தேவின்னு சொல்லக்கூடிய திருமகள் அப்படிங்கிற ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸரை கைது பண்ணிட்டார். அடுத்தது ஏகாம்பரேஸ்வரர் கோயில்னு இருக்குது காஞ்சிபுரத்தில். அதில் ஜனங்கிட்ட ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு வந்து இப்போ நகை செய்ய போகிறோம் அப்படின்னு உடனே அவங்களுக்கு வந்து இது கும்பாபிஷேகம் வைக்க போகிறோன்னு உடனே நிறைய பேர் நகை பணம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லா நகையும் பணத்தையும் வாங்கிட்டு ஒன்றுமே பண்ணலை. அதில் கவிதாங்கிற ஒரு லேடியை வந்து பொன்மாணிக்கவேலு கைது பண்ணிட்டார். அடுத்து நான் ஹரிப்பிரியான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள கைது பண்ணணும்னு இருந்தார், முடியாமல் போயிடுச்சு. அந்த ஹரிப்பிரியாவை தான் சேகர் பாபு இந்த 3 ஐஏஎஸ் ஆஃபீஸருங்களை விரட்டி விட்டுட்டு ஹரிப்பிரியாவை கொண்டாந்து பொறுப்பை ஒப்படைச்சார். 3 ஐஏஎஸ் ஆஃபீஸருங்களை விரட்டி விட்டாங்கன்னு போனதில் சொன்னோம். நம்ம வீடியோ பார்த்தோன்னே சேகர் பாபு அதில் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை கூட்டிகிட்டு வந்து மாலை போட்டார். அவர் கோவப்பட்டு போகலை அப்படின்னு காட்டுறதுக்காக. இதெல்லாம் இப்போ நடந்து முடிஞ்சு இப்போ ஹரிப்பிரியா தான் அங்கே எல்லாமே முடிவு எடுக்கிறாங்க. ஹரிப்பிரியா வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற ஹெச்ஆர்என்சியில் சொல்கிறாங்க, அவங்களுக்கு அண்ணா நகர் சென்னையில் வீடாம். அவருடைய பிஏக்கே 80 லட்சம் ரூபா செலவில் பக்கத்துலேயே ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டாங்களாம். பிஏவுக்கே பல லட்சம் செலவில் பணத்தை கொடுத்துருக்காங்க. பிஏவோட ஒய்ஃப் வந்து தெய்வ பக்தை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம புருஷன் வந்து ஹெச்ஆர்என்சியில் இந்த அம்மாட்ட இருக்காங்க, 80 லட்சம் வீடு வந்திருக்கு, பல லட்சம் வருது, இதெல்லாம் கடவுள் பணமாச்சே அப்படிங்கிற இதில் வந்து அந்த அம்மா மனசாட்சி உள்ள அம்மா போய் தகராறு பண்ணி ஹரிப்பிரியாட்டே என் மனைவி என் கணவன் சாரி கட் பண்ணி ஹரிப்பிரியாட்ட போய் என் கணவருக்கு ஏன் கடவுள் பணத்துலேருந்து வாங்கி கொடுக்குறீங்கன்னு பிரச்சனை பண்ணி அது ஹெச்ஆர்என்சி பூரா சிரிப்பாக சிரிக்குது. ஆக பிஏவே இல்லை பல லட்சம்னா ஹரிப்பிரியா எத்தனை கோடிகள் இருக்கணும், எத்தனை கோடிகள் எடுத்திருக்கணும், அத்தனை கோடிகளில் இவருக்கு என்ன பங்கு போச்சு இவருக்கு கேட்கணும்ல.
நம்ம சேகர்பாபுவுக்கு ஸ்டாலினுக்கு எவ்வளோ பங்கு போச்சு? கடவுள் பணத்தை, கோயில் பணத்தை இப்படி கொள்ளையடிச்சிங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்கள். இதையே நாரடித்து விட்டீர்களே. அங்கே லாட்ஜில் அரசியல்வாதி எல்லாம் தங்க வச்சுருக்காங்க பழனியில். போன அரசியல்வாதி சும்மா இருப்பானா? பிரியாணி அடிச்சுட்டு ஃபுல்லாக டாஸ்மாக் சரக்கை வச்சு குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த லாட்ஜ் ரூமுக்குள்ளேயே போக முடியலையா, ஒரே டாஸ்மாக் சாராயது. சில பக்தர்கள் எல்லாம் தங்க முடியாமையே வந்திருக்காங்க. ஆக கோயிலின் புனிதத்தையே கெடுத்திருக்காங்க இந்த சேகர்பாபு கூட்டம், stalin கூட்டம். இதில் வேடிக்கை என்னென்னா, இவர் பெரியார் stalin கோயிலுக்கே போகல. கோயிலுக்கே போகாமல் வீடியோலேயே வாழ்த்து சொல்கிறார் பழனி இதுக்கு பெரியாள் இல்லை. உடனே சில பேர் சொன்னாங்க, அவர் தெய்வ மறுப்பாளருங்க, கோயிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க, அதனால தான் வீடியோவில் வாழ்த்து சொல்லிட்டார் அப்படிங்கிறாங்க. என்ன தெய்வ மறுப்பாளர்னா, இந்த வீடியோவை பாருங்கள். சத்ய சாய்பாபா காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அப்போ பெங்களூரில் ஒயிட் ஃபீல்டுக்கு மட்டும் போய் சத்ய சாய்பாபா கையில் அது ஒரு கோயில் மாதிரி தானே, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினவர் ஏன் பழனி கோயிலுக்கு வர மாட்டேங்கிறாரு? அதே மாதிரி 60 வயசாகும்போது ஸ்டாலினுக்கு திருக்கடையூர் கோயிலுக்கு போய் கணவனும் மனைவியும் போய் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்த ஃபோட்டோக்கள்லாம் இருக்க. அப்போ அதுக்கு மட்டும் போன stalin எதுக்காக பழனி கோயிலுக்கு வந்து போகாமல் இருக்கார்? முருகர் மேலே மட்டும் கோபமாக என்னன்னு தெரியலையே. அடுத்தது உதயநிதி, அவர் வந்து வீடியோ காலில் வாழ்த்து சொல்கிறாரு பழனிக்கு. பழனி முருகன் பாடு இவ்வளோ மோசமாகணுமா உங்கள் ஆட்சியில்?
தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக நடத்தப்படுகின்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டினை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்று தொடங்கி வைத்தார்கள். காணொலி காட்சி மூலமாக இந்த மாநாட்டில் பங்கேற்று பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன்.
உதயநிதி மாதிரி ஒரு ஆளை வந்து வீடியோவில் வாழ்த்து சொல்கிறார். கேட்டால் சொல்கிறாங்க, உதயநிதி சாமி கும்பிட மாட்டார், கோயிலுக்கு போக மாட்டார், அதனால் அவர் வந்து ஒரு பகுத்தறிவாதி, அதனால தான் அவர் வந்து வாழ்த்து வந்து இதிலேயே சொல்லிட்டார். இதே உதயநிதி நடிகை நயன்தாராவை கூட்டிகிட்டு இதே பழனி கோயிலுக்கு போன ஃபோட்டோ இருக்க பாருங்கள். அப்போ பழனி கோயிலுக்கு சினிமா நடிகையோடு போக தெரியுது அவருக்கு, உதயநிதிக்கு. ஆனால் இங்கே வந்துக்கிட்டு பழனி கோயிலுக்கு இவங்களே மாநாடு வச்சுட்டு தந்தையும் மகனும் இவர்கள் இறைவனை விட பெரியவர்கள்ங்கிற எண்ணத்தில் ரெண்டு பேரும் அங்கே போகாமல் இருக்காங்களே. என்ன பெண்கள் கோயிலுக்கு போகாமல் இருக்காங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களில் அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஆண்கள் கோயிலுக்கு போகாமல் இருக்காங்கன்னா அது எனக்கே புரியலை. அதுவும் பெரிய சீர்திருத்தவாதின்னு சொல்லிக்கிட்டு எல்லா கோயில்லையும் போய் காலில் விழுந்த அந்த ரெண்டு பேரும் ஏன் கோயிலுக்கு போகாமல் இருந்தார்கள் என்ற கேள்வியையும் உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் நான் வைக்க விரும்புகிறேன்.